Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா பூரி. அதுக்கு ஏற்ற மாதிரி உருளைக்கிழங்கு குருமா எப்படி பண்ணுறதுனாங்க பார்க்க போகிறோம். ஹோட்டல்லலாம் பண்ணுவாங்களா உப்பி வர மாதிரி, அதே மாதிரி நம்ம வீட்லேயும் பண்ணலாம். சில பேர் வந்து வீட்டில் பண்ணி பார்த்துட்டு உப்பி வரலன்னு வந்து ஃபீல் பண்ணுவாங்க. நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணுங்க, அதே மாதிரியே வரும். வாங்க ஈஸியான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பூரி மாவு பிசையறதுக்கு கோதுமை மாவு ஒன்றரை கப் எடுத்துருக்கேங்க. தண்ணி வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. அது நல்லா சூடானதையும் ரவை ஒரு டேபிள் ஸ்பூனும் சர்க்கரை ஒரு டேபிள் ஸ்பூனும் எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விடுங்க. கப்பு இல்லைன்னா நீங்கள் டம்ளர்லேயே கூட அளந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா உப்பி வருங்க பூரி. ஹோட்டல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போ பூரிக்கு மாவு பிசைஞ்சிடலாங்க. நான் ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவு வேணாலும் ஒரு அரை கப்பு எடுத்துக்கலாம். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னைக்கு வந்து கோதுமை மாவுலேயே பண்ணுறேன். தண்ணியை வந்து சூடு பண்ணி அதில் ரவையும் சர்க்கரையும் சேர்த்துருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பிசைஞ்சுக்குவோம். சர்க்கரையும் ரவையும் கரைய தேவையில்லைங்க. அப்புறம் அந்த மாவு பிசைஞ்சு ஊற வைப்போம் ஒரு அரை மணி நேரம், அதுலேயே கரைஞ்சிரும். இப்போ உப்பு இதுக்கு தேவையான அளவு டேபிள் சால்ட் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சிருந்தோம்ல, எனக்கு அது வந்து கரெக்டாக இருக்குங்க, கொஞ்சம் கூட மிச்சமே இல்லை. இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவும் இலக்கமாக இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கும் ஒரு கப்பு தண்ணி. இப்போ இதில் நெய் சேர்த்துடலாம், ஒரு டேபிள் ஸ்பூனு. நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்குவோம். பிசையிறது வந்து நல்லா இது மாதிரி அழுத்தி பிசையணுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லைட்டாக இலக்கமாக இருக்கணுங்க, ரொம்ப அது மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிடாதீங்க. இப்போ இதை மூடி போட்டு வச்சிருவோம். ஒரு அரை மணி நேரம் மாவு ஊறட்டும். இப்போ பூரிக்கு குருமா செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. கடலை மாவு நான் இன்னைக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பிரியாணி இலை ஒன்று, ஸ்டார் பூ ஒன்று, கல்பாசி சி ரெண்டு, ஜாதிபத்திரி ஒன்று, மராட்டி மொக்கு ஒன்று, கிராம்பு ரெண்டு, பட்டை ஒன்று சின்னதாக எடுத்திருக்கேன். பெருஞ்சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூனு, வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போதான் அந்த குருமாவுக்கே சூப்பராக இருக்குங்க.
பச்சை மிளகாய் ஒரு நாலு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகாய் தூள்லாம் எதுவும் சேர்க்க மாட்டோம், பச்சை மிளகாய் மட்டும்தான், அதனால அதிகமாக சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு மூணு, இதை வேக வச்சு எடுக்கணும். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூனு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்குவோங்க. இப்போ தோலை உரிச்சு எடுத்துடலாம். பாருங்க நல்லா வெந்திருக்கு. குக்கர்ல ஒரு மூணு விசில் விட்டு எடுங்க. குக்கர்ல வச்சீங்கன்னா உருளைக்கிழங்கு அந்த மாதிரி ரெண்டா கட் பண்ணிக்கோங்க. வேக வைக்கும் போது உப்பு கொஞ்சமும் மஞ்சத்தூள் கொஞ்சமும் சேர்த்து வேக வைங்க. மீதம் உள்ள எல்லாத்தையும் இது மாதிரி உரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க உருளைக்கிழங்க வேக வச்சதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் பெரிய பீஸா வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு உளுந்த பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு. கடுகு உளுந்த பருப்பு நல்லா பொரியட்டுங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதெல்லாம் எல்லாமே சேர்த்துருவோம். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, கொஞ்சமா உப்பு சேர்த்துடலாங்க. உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே கொஞ்சமா சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமா மட்டும் சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்கறதுக்காக. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுல உருளைக்கிழங்கு சேர்த்துடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது இதுல சேர்த்துடலாம். கொஞ்சமா மஞ்சள் தூள் ஆல்ரெடி சேர்த்துட்டோம், அதனால ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துடலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு கையில கூட பிசைஞ்சு கூட போடுறதுனா போட்டுக்கலாங்க. அது மாதிரி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நம்ம கடலை மாவு எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை வந்து தண்ணி கொஞ்சம் விட்டு கரைச்சி எடுத்துக்குவோம். கொஞ்சம் தண்ணி மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ இதை இதில் சேர்த்துடலாம். பாருங்க குருமா நல்லா கொதிக்குது. கடலை மாவு சேர்த்துருந்தோம், அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு செம்ம சூப்பரான பூரி குருமா ரெடி ஆயிடுச்சு. மாவு பிசைஞ்சு வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பாருங்க எவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்கு.
இது ஒரு சின்ன சின்ன உருண்டையா உருட்டி பூரி கட்டையில தேய்ச்சி எடுத்துடலாம். பூரிக்கு இந்த மாதிரி பண்ணி குட்டி குட்டியா உருண்டை உருட்டிக்கோங்க. ரொம்ப பெருசா போட்டுறாதீங்க, சப்பாத்திக்கு மாதிரி குட்டியா இருக்கணும். இங்க பாருங்க, இந்த மாதிரி சைஸ்லயே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசா பண்ணிடாதீங்க. சப்பாத்தி கட்டையில பூரியை தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமா கோதுமை மாவு சேர்த்துடலாம். உருண்டை பிடிச்சி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் திருப்பி திருப்பி போட்டு பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து மெலிசா தேய்ச்சிடாதீங்க, கொஞ்சம் லைட்டா மொத்தமா தான் இருக்கணும். அதுக்குன்னு ரொம்பவும் மொத்தமா பண்ணிடாதீங்க. ரொம்ப மெலிசா தேய்ச்சாலும் பூரி உப்பி வராதுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு தின்னா இருக்கணும். இதே மாதிரி எல்லாமே தேய்ச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை எண்ணெயில போட்டு எடுத்துருவோம். ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றி வச்சிருவோங்க, அது சூடாகட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ பூரி போட்டு எடுத்துடலாம். போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டா புஷ் பண்ணி விடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதையும் போடுங்க, அப்பதான் இது மாதிரி உப்பி வரும். லைட்டா சூடானதையும் போட்டீங்கன்னா இது மாதிரி உப்பி வராதுங்க. எதனால இது மாதிரி உப்பி வருதுன்னா, தண்ணியை சூடு பண்ணி அதுல ரவையும் சர்க்கரையும் இது மாதிரி போட்டு பண்ணீங்கனாலே உப்பி வருங்க. இது மாதிரி தான் ஹோட்டல்ல எல்லாம் பண்ணுவாங்க. எண்ணெயும் வந்து நல்லா முழுகிற அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கோங்க. கொஞ்சமா ஊத்துனீங்கனாலும் உப்பி வராது. இதுல நிறைய டிப்ஸ் எல்லாம் இருக்குங்க. அடுத்து போட்டு எடுத்துடலாம். அடுத்து போடும் போதும் லைட்டா எண்ணெய் சூடா இருந்தாலும் வராதுங்க. நல்லா சூடாகணும். பாருங்க, இது மாதிரி புஷ் பண்ணி விடுங்க. அதுக்குன்னு ரொம்ப அழுத்த வேண்டாம், லைட்டா புஷ் பண்ணாலே உப்பி வந்துடும். பாருங்க, எவ்வளவு சூப்பரா உப்பி வந்திருக்கு. அதே சமயத்துல ரொம்ப சாஃப்டாவும் இருக்குங்க பூரி. இப்போ எடுத்துடலாம். இந்த அளவுக்கு செவந்தாலே போதும். இதே போல எல்லாமே போட்டு எடுத்துடலாங்க. பாருங்க, உப்பி வருது. கரண்டி வச்சு இந்த மாதிரி புஷ் பண்ணுங்க, அப்படியே இருந்தாலும் உப்பி வராது. லைட்டா மட்டும் வச்சு வச்சு எடுங்க.
பாருங்க எவ்வளோ சூப்பராக பூரி உப்பி இருக்கு. நம்ம வீட்டிலலாம் பண்ணால் உப்புலன்னு சொல்லி நினைப்போம். வீட்டில் இருக்கவங்களும் சொல்லுவாங்க, என்ன பூரி போடுற உப்பவே இல்லையே அப்படின்னு. நீங்களும் ஒரு டைம் பிரேக்ஃபாஸ்ட்டாக இது மாதிரி பண்ணி பாருங்க. இதே மாதிரி பண்ணி இதே மாதிரி உருளைக்கிழங்கு குருமாவும் பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான பூரியும் உருளைக்கிழங்கு குருமாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. பூரியும் அதுக்கேற்ற மாதிரி உருளைக்கிழங்கு குருமாவும் எப்படி பண்றதுன்னு பார்த்தோங்க. உங்க வீட்லயும் பிரேக்ஃபாஸ்டா இதை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.